ஆதிபராசக்திக்கு ஜெய். இந்த மாதம், அதாவது ஜூலை 27ஆம் தேதி 28ஆம் தேதி, இந்த 2 நாட்கள்லேயும் சில கோயிலில் 27ஆம் தேதி, சில கோயிலில் 28ஆம் தேதி ஆடிப்பூரம் விழா கொண்டாடுற அம்பாளுக்கு வளைகாப்பு. 2 வருஷம் முன்னாடி வளைகாப்பு பாடல் போட்டிருந்தேன். எல்லோரும் நிறைய பேர் கற்றுண்டு எல்லா கோயிலையும் பாடி அம்பாளுடைய அனுகிரகத்துக்கு பாத்திரமாயிருக்கள். ரொம்ப சந்தோஷம். அதே மாதிரி இந்த வருடமும் இந்த பாடலை கற்றுன்னு ரொம்ப ஈஸியான பாடல் தான், 8 வரிகள் தான் இருக்குது. பொறுமையாக சொல்லிக் கொடுக்குறேன், நீங்களும் கற்றுக்கோங்க. கற்றுண்டு பாடி எல்லா கோயில்லையும் ஆனந்தமாக எல்லோரும் கும்மி அடித்து கோலாட்டம் அடித்து அம்பாளுடைய கடாட்சத்தை எல்லாரும் பெறணும்னு பிரார்த்தனை பண்ணிட்டு அம்பாளோட கருணையினால் சொல்லிக் கொடுக்குறேன். இந்த பாடல் ரெஃபரன்ஸ் 2 பாட்டு இருக்குது. ஒன்று ரொம்ப பாப்புலர் சாங் இது. செந்தமிழ்நாடெனும் போதினிலே இன்பத்தேன் வந்து பாயுது காதினிலே. இன்னொரு பாட்டு, அதுவும் ஃபேமஸ். கும்மியடி பெண்ணே கும்மியடி கூடி கோலவையும் போட்டு கும்மியடி. ரெண்டுமே பாப்புலர் சாங்ஸ் தான். உங்களுக்கு எது ஈஸியாக இருக்கோ அதை ரெஃபரன்ஸாக எடுத்துட்டு பாட்டு கற்றுக்கோங்க. முதல்ல பிரித்து கொடுத்துட்றேன், ஸ்லாஷ் போட்டு சொல்லிடுறேன், எழுதிட்டுருங்க. முதல்ல லிரிக்ஸ் ரன்னிங்லேயும் கொடுத்துட்றோம், டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் கொடுத்துட்றோம். பிரித்து விட்றேன். முதல்ல பாடிடுவீர் பெண்கள் பாடிடுவீர் ஸ்லாஷ் பரமேஸ்வரியின் புகழ் பாடிடுவீர். இந்த பரமேஸ்வரியின் புகழ் பாடிடுவீர் மட்டும் 2 தடவை பாடணும். அடுத்தது ஆடிடுவீர் பெண்கள் ஆடிடுவீர் பரமானந்த் ஸ்லாஷ் பரமானந்த தாண்டவம் ஆடிடுவீர். இந்த பரமானந்த தாண்டவம் ஆடிடுவீர் மட்டும் 2 தடவை பாடணும். அடுத்த ஸ்டான்ஸா என்ன, இது வந்து ஏற்றி மார்க்கிங்ஸ் வந்து அப்புறமா சொல்கிறேன். என்ன புண்ணியம் செய்தோமோ ஸ்லாஷ் முன்பு ஏது பாக்கியங்கள் செய்தோமோ. அடுத்தது இந்த அதுவும் அந்த முன்பு ஏது பாக்கியங்கள் செய்தோமோவை 2 தடவை பாடணும். அடுத்தது இந்த திருக்கோலம் கண்டு மகிழ்ந்திட ஸ்லாஷ் என்னென்ன புண்ணியம் செய்தோமோ. இந்த என்னென்ன புண்ணியம் செய்தோமோவை 2 தடவை பாடணும். அடுத்த ஸ்டான்ஸா சர்வாபரணம் தரித்து பட்டுடுத்தி ஸ்லாஷ் சுந்தரமாம் சதுர்புஜங்களில். இந்த சுந்தரமாம் சதுர்புஜங்களில் 2 தடவை பாடணும். பாசம் அங்குசம் கரும்பு வில்லும் ஸ்லாஷ் புஷ்பபானங்களும் அழகாய் ஏந்தி, அதை 2 தடவை பாடணும். அப்புறம் பாடிட்டு பாடிடுவீர் பெண்கள் பாடிடுவீர் பரமேஸ்வரியின் புகழ் பாடிடுவீர். அதே மாதிரி இந்த என்ன புண்ணியம் செய்தோமோ இல்லையா, இந்த என்ன புண்ணியம் செய்தோமோ முன்பு ஏது பாக்கியங்கள் செய்தோமோ இந்த திருக்கோலம் கண்டு மகிழ்ந்திட என்னென்ன புண்ணியம் செய்தோமோ பாடிட்டு திருப்பியும் பாடிடுவீர் பெண்கள் பாடிடுவீர் பாடிட்டு அதுக்கப்புறம் சர்வாபரணம் பாடணும்.
அவ்வளோதான். மார்க்கிங்ஸை சொல்லி இது எதை எதை பிரித்து சொல்லிட்டேன். மார்க்கிங்ஸ் வந்து ஃபஸ்ட்டு லைன் ஏற்றி பாடணும், அடுத்தது ரெண்டாவது லைன் இறக்கி, மூணாவது லைன் ஏற்றி, நாலாவது இறக்கி, அஞ்சாவது ஏற்றி, ஆறாவது இறக்கி பாடணும். அவ்வளோதான், பிரிக்கிறது சொல்லி கொடுத்துட்டேன். இனிமேல் நம்ம கற்றுப்போம். ஆதிபராசக்திக்கு ஜெய். இந்த மாதம் அதாவது ஜூலை 27ஆம் தேதி 28ஆம் தேதி இந்த 2 நாட்கள்லேயும் சில கோயிலில் 27ஆம் தேதி, சில கோயிலில் 28ஆம் தேதி ஆடிப்பூரம் விழா கொண்டாடுற அம்பாளுக்கு வளைகாப்பு. 2 வருஷம் முன்னாடி வளைகாப்பு பாடல் போட்டிருந்தேன். எல்லோரும் நிறைய பேர் கற்றுண்டு எல்லா கோயிலையும் பாடி அம்பாளுடைய அனுகிரகத்துக்கு பாத்திரமாயிருக்கள். ரொம்ப சந்தோஷம். அதே மாதிரி இந்த வருடமும் இந்த பாடலை கற்றுன்னு ரொம்ப ஈஸியான பாடல் தான், 8 வரிகள் தான் இருக்குது. பொறுமையாக சொல்லிக் கொடுக்குறேன், நீங்களும் கற்றுக்கோங்க. கற்றுண்டு பாடி எல்லா கோயில்லையும் ஆனந்தமாக எல்லோரும் கும்மி அடித்து கோலாட்டம் அடித்து அம்பாளுடைய கடாட்சத்தை எல்லாரும் பெறணும்னு பிரார்த்தனை பண்ணிட்டு அம்பாளோட கருணையினால் சொல்லிக் கொடுக்குறேன். இந்த பாடல் ரெஃபரன்ஸ் 2 பாட்டு இருக்குது. ஒன்று ரொம்ப பாப்புலர் சாங் இது. செந்தமிழ்நாடெனும் போதினிலே இன்பத்தேன் வந்து பாயுது காதினிலே. இன்னொரு பாட்டு, அதுவும் ஃபேமஸ். கும்மியடி பெண்ணே கும்மியடி கூடி கோலவையும் போட்டு கும்மியடி. ரெண்டுமே பாப்புலர் சாங்ஸ் தான். உங்களுக்கு எது ஈஸியாக இருக்கோ அதை ரெஃபரன்ஸாக எடுத்துட்டு பாட்டு கற்றுக்கோங்க. முதல்ல பிரித்து கொடுத்துட்றேன், ஸ்லாஷ் போட்டு சொல்லிடுறேன், எழுதிட்டுருங்க. முதல்ல லிரிக்ஸ் ரன்னிங்லேயும் கொடுத்துட்றோம், டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் கொடுத்துட்றோம். பிரிச்சு விட்றேன். முதல்ல பாடிடுவீர் பெண்கள் பாடிடுவீர் ஸ்லாஷ் பரமேஸ்வரியின் புகழ் பாடிடுவீர். இந்த பரமேஸ்வரியின் புகழ் பாடிடுவீர் மட்டும் 2 தடவை பாடணும். அடுத்தது ஆடிடுவீர் பெண்கள் ஆடிடுவீர் பரமானந்த் ஸ்லாஷ் பரமானந்த தாண்டவம் ஆடிடுவீர். இந்த பரமானந்த தாண்டவம் ஆடிடுவீர் மட்டும் 2 தடவை பாடணும். அடுத்த ஸ்டான்ஸா என்ன, இது வந்து ஏற்றி மார்க்கிங்ஸ் வந்து அப்புறமா சொல்கிறேன். என்ன புண்ணியம் செய்தோமோ ஸ்லாஷ் முன்பு ஏது பாக்கியங்கள் செய்தோமோ. அடுத்தது இந்த அதுவும் அந்த முன்பு ஏது பாக்கியங்கள் செய்தோமோவை 2 தடவை பாடணும். அடுத்தது இந்த திருக்கோலம் கண்டு மகிழ்ந்திட ஸ்லாஷ் என்னென்ன புண்ணியம் செய்தோமோ. இந்த என்னென்ன புண்ணியம் செய்தோமோவை 2 தடவை பாடணும். அடுத்த ஸ்டான்ஸா சர்வாபரணம் தரித்து பட்டுடுத்தி ஸ்லாஷ் சுந்தரமாம் சதுர்புஜங்களில். இந்த சுந்தரமாம் சதுர்புஜங்களில் 2 தடவை பாடணும். பாசம் அங்குசம் கரும்பு வில்லும் ஸ்லாஷ் புஷ்பபானங்களும் அழகாய் ஏந்தி, அதை 2 தடவை பாடணும். அப்புறம் பாடிட்டு பாடிடுவீர் பெண்கள் பாடிடுவீர் பரமேஸ்வரியின் புகழ் பாடிடுவீர். அதே மாதிரி இந்த என்ன புண்ணியம் செய்தோமோ இல்லையா, இந்த என்ன புண்ணியம் செய்தோமோ முன்பு ஏது பாக்கியங்கள் செய்தோமோ இந்த திருக்கோலம் கண்டு மகிழ்ந்திட என்னென்ன புண்ணியம் செய்தோமோ பாடிட்டு திருப்பியும் பாடிடுவீர் பெண்கள் பாடிடுவீர் பாடிட்டு அதுக்கப்புறம் சர்வாபரணம் பாடணும். அவ்வளோதான். மார்க்கிங்ஸை சொல்லி இது எதை எதை பிரித்து சொல்லிட்டேன். மார்க்கிங்ஸ் வந்து ஃபஸ்ட்டு லைன் ஏற்றி பாடணும், அடுத்தது ரெண்டாவது லைன் இறக்கி, மூணாவது லைன் ஏற்றி, நாலாவது இறக்கி, அஞ்சாவது ஏற்றி, ஆறாவது இறக்கி பாடணும். அவ்வளோதான். பிரிக்கிறது சொல்லி கொடுத்துட்டேன். இனிமேல் நம்ம கற்றுப்போம். பாடிடுவீர் பெண்கள் பாடிடுவீர் பரமேஸ்வரியின் புகழ் பாடிடுவீர் பரமேஸ்வரியின் புகழ் பாடிடுவீர். பாடுங்க. பாடிடுவீர் பெண்கள் பாடிடுவீர் பரமேஸ்வரியின் புகழ் பாடிடுவீர் பரமேஸ்வரியின் புகழ் பாடிடுவீர். அடுத்தது ஆடிடுவீர் பெண்கள் ஆடிடுவீர் பரமானந்த தாண்டவம் ஆடிடுவீர் பரமானந்த தாண்டவம் ஆடிடுவீர். பாடுங்க. ஆடிடுவீர் பெண்கள் ஆடிடுவீர் பரமானந்த தாண்டவம் ஆடிடுவீர் பரமானந்த தாண்டவம் ஆடிடுவீர். அடுத்த ஸ்டான்ஸா ஏற்றி பாடணும். என்னென்ன புண்ணியம் செய்தோமோ முன்பு ஏது பாக்கியங்கள் செய்தோமோ முன்பு ஏது பாக்கியங்கள் செய்தோமோ. பாடுங்கோ. என்னென்ன புண்ணியம் செய்தோமோ முன்பு ஏது பாக்கியங்கள் செய்தோமோ முன்பு ஏது பாக்கியங்கள் செய்தோமோ. அடுத்தது இந்த திருக்கோலம் கண்டு மகிழ்ந்திட என்னென்ன புண்ணியம் செய்தோமோ என்னென்ன புண்ணியம் செய்தோமோ. பாடுங்க. இந்த திருக்கோலம் கண்டு மகிழ்ந்திட என்னென்ன புண்ணியம் செய்தோமோ என்னென்ன புண்ணியம் செய்தோமோ. பாடிடுவீர் பெண்கள் பாடிடுவீர் பரமேஸ்வரியின் புகழ் பாடிடுவீர் பரமேஸ்வரியின் புகழ் பாடிடுவீர். ஆடிடுவீர் பெண்கள் ஆடிடுவீர் பரமானந்த தாண்டவம் ஆடிடுவீர் பரமானந்த தாண்டவம் ஆடிடுவீர். அடுத்த ஸ்டான்ஸா. சர்வாபரணம் தரித்து பட்டு உடுத்தி சுந்தரமாம் சதுர்புஜங்களில் சுந்தரமாம் சதுர்புஜங்களில். பாடுங்கோ. சர்வாபரணம் தரித்து பட்டு உடுத்தி சுந்தரமாம் சதுர்புஜங்களில் சுந்தரமாம் சதுர்புஜங்களில் பாசம் அங்குசம் கரும்பு வில்லும் புஷ்பபாணங்களும் அழகாயேந்தி புஷ்பபாணங்களும் அழகாயேந்தி. பாடுங்க. பாசம் அங்குசம் கரும்பு வில்லும் புஷ்பபாணங்களும் அழகாயேந்தி புஷ்பபாணங்களும் அழகாயேந்தி. பாடிடுவீர் பெண்கள் பாடிடுவீர் பரமேஸ்வரியின் புகழ் பாடிடுவீர். ஆடிடுவீர் பெண்கள் ஆடிடுவீர் பரமானந்த தாண்டவம் ஆடிடுவீர். இதை ஸ்லோவாக பாடணும், திருப்பி பாடி காமிக்கிறேன். பாடிடுவீர் பெண்கள் பாடிடுவீர் பரமேஸ்வரியின் புகழ் பாடிடுவீர். ஆடிடுவீர் பெண்கள் ஆடிடுவீர் பரமானந்த தாண்டவம் ஆடிடுவீர் பரமானந்த தாண்டவம் ஆடிடுவீர். இப்போ இது ஸ்லோவில் கோலாட்டமோ கும்மியோ இப்போ பாடினது ஸ்லோவாக அடிக்கணும், இப்போ ஸ்பீடில் அடிக்கணும்.
ஸ்பீடாக பாடுறேன், ஸ்பீடாக நீங்கள் தாளம் போடணும், கும்மியோ கோலாட்டமோ எதாக இருந்தாலும். பாடிடுவீர் பெண்கள் பாடிடுவீர் பரமேஸ்வரியின் புகழ் பாடிடுவீர். ஆடிடுவீர் பெண்கள் ஆடிடுவீர் பரமானந்த தாண்டவம் ஆடிடுவீர் பரமானந்த தாண்டவம் ஆடிடுவீர். என்ன புண்ணியம் செய்தோமோ முன்பு ஏது பாக்கியங்கள் செய்தோமோ முன்பு ஏது பாக்கியங்கள் செய்தோமோ இந்த திருக்கோலம் கண்டு மகிழ்ந்திட என்னென்ன புண்ணியம் செய்தோமோ என்னென்ன புண்ணியம் செய்தோமோ. பாடிடுவீர் பெண்கள் பாடிடுவீர் பரமேஸ்வரியின் புகழ் பாடிடுவீர். ஆடிடுவீர் பெண்கள் ஆடிடுவீர் பரமானந்த தாண்டவம் ஆடிடுவீர் பரமானந்த தாண்டவம் ஆடிடுவீர். சர்வாபரணம் தரித்து பட்டு உடுத்தி சுந்தரமாம் சதுர்புஜங்களில் சுந்தரமாம் சதுர்புஜங்களில் பாசம் அங்குசம் கரும்பு வில்லும் புஷ்பபானங்களும் அழகாயேந்தி புஷ்பபானங்களும் அழகாயேந்தி. பாடிடுவீர் பெண்கள் பாடிடுவீர் பரமேஸ்வரியின் புகழ் பாடிடுவீர். ஆடிடுவீர் பெண்கள் ஆடிடுவீர் பரமானந்த தாண்டவம் ஆடிடுவீர் பரமானந்த தாண்டவம் ஆடிடுவீர் பரமானந்த தாண்டவம் ஆடிடுவீர். அந்த முடிக்கும்போது ஸ்பீடில் பாடி முடிக்கும்போது பரமானந்த தாண்டவம் ஆடிடுவீர் 3 வாட்டி பாடணும். இப்போது ஆக்சுவலாக எப்படி பாடணுமோ அதே மாதிரி ஸ்லோவில் ஒரு தடவை ஸ்பீடில் ஒரு தடவை பாடுறேன். அதுக்கு தகுந்த மாதிரி ஸ்லோவாக பாடும்போது ஸ்லோவாக கும்மியோ கோலாட்டமோ அடிங்க, ஸ்பீடாக பாடும்போது அதுக்கு தகுந்த மாதிரி அடிங்க. பாடிடுவீர் பெண்கள் பாடிடுவீர் பரமேஸ்வரியின் புகழ் பாடிடுவீர் பரமேஸ்வரியின் புகழ் பாடிடுவீர். ஆடிடுவீர் பெண்கள் ஆடிடுவீர் பரமானந்த தாண்டவம் ஆடிடுவீர் பரமானந்த தாண்டவம் ஆடிடுவீர். என்ன புண்ணியம் செய்தோமோ முன்பு ஏது பாக்கியங்கள் செய்தோமோ முன்பு ஏது பாக்கியங்கள் செய்தோமோ இந்த திருக்கோலம் கண்டு மகிழ்ந்திட என்னென்ன புண்ணியம் செய்தோமோ என்னென்ன புண்ணியம் செய்தோமோ. பாடிடுவீர் பெண்கள் பாடிடுவீர் பரமேஸ்வரியின் புகழ் பாடிடுவீர். ஆடிடுவீர் பெண்கள் ஆடிடுவீர் பரமானந்த தாண்டவம் ஆடிடுவீர் பரமானந்த தாண்டவம் ஆடிடுவீர். சர்வாபரணம் தரித்து பட்டுடுத்தி சுந்தரமாம் சதுர்புஜங்களில் சுந்தரமாம் சதுர்புஜங்களில் பாசமங்குசம் கரும்பு வில்லும் புஷ்பபானங்களும் அழகாயேந்தி புஷ்பபானங்களும் அழகாயேந்தி. பாடிடுவீர் பெண்கள் பாடிடுவீர் பரமேஸ்வரியின் புகழ் பாடிடுவீர். ஆடிடுவீர் பெண்கள் ஆடிடுவீர் பரமானந்த தாண்டவம் ஆடிடுவீர் பரமானந்த தாண்டவம் ஆடிடுவீர். பாடிடுவீர் பெண்கள் பாடிடுவீர் பரமேஸ்வரியின் புகழ் பாடிடுவீர் பரமேஸ்வரியின் புகழ் பாடிடுவீர். ஆடிடுவீர் பெண்கள் ஆடிடுவீர் பரமானந்த தாண்டவம் ஆடிடுவீர் பரமானந்த தாண்டவம் ஆடிடுவீர். என்ன புண்ணியம் செய்தோமோ முன்பு ஏது பாக்கியங்கள் செய்தோமோ ஏது பாக்கியங்கள் செய்தோமோ, இந்த திருக்கோலம் கண்டு மகிழ்ந்திட என்னென்ன புண்ணியம் செய்தோமோ, என்னென்ன புண்ணியம் செய்தோமோ. பாடிடுவீர் பெண்கள் பாடிடுவீர் பரமேஸ்வரியின் புகழ் பாடிடுவீர். ஆடிடுவீர் பெண்கள் ஆடிடுவீர் பரமானந்த தாண்டவம் ஆடிடுவீர் பரமானந்த தாண்டவம் ஆடிடுவீர். சர்வாபரணம் தரித்து பட்டு உடுத்தி சுந்தரமாம் சதுர்புஜங்களில் சுந்தரமாம் சதுர்புஜங்களில் பாசம் அங்குசம் கரும்பு வில்லும் புஷ்பபாணங்களும் அழகையேந்தி புஷ்பபாணங்களும் அழகையேந்தி. பாடிடுவீர் பெண்கள் பாடிடுவீர் பரமேஸ்வரியின் புகழ் பாடிடுவீர். ஆடிடுவீர் பெண்கள் ஆடிடுவீர் பரமானந்த தாண்டவம் ஆடிடுவீர் பரமானந்த தாண்டவம் ஆடிடுவீர் பரமானந்த தாண்டவம் ஆடிடுவீர். அதிபராசக்திக்கு ஜெய். இந்த வாரம் டிப்ஸு, கிச்சன் டிப்ஸு எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஜென்ஸுக்கு கூட யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது என்னென்னா, இந்த பூண்டு வெங்காயம் இதெல்லாம் உரிக்கிறதுக்கு எல்லோரும் சிரமப்படுவாள். வெங்காயம் உரிக்கும் போது, வெங்காயம் நறுக்கும் போதெல்லாம், கட் பண்ணும் போதெல்லாம் கண்ணில் ஜலம் வரும், அழுதுண்டே தான் நறுக்கணும். ஸோ அந்த சிரமமெல்லாம் இல்லாமல் ஈஸியாக உரிக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும். கட் பண்ணும்போதும் உங்களுக்கு கண்ணை அழ வேண்டாம். அதனால் குழந்தையில கூட நீங்கள் நறுக்க சொல்லலாம். என்னென்னா பூண்டையும் வெங்காயத்தையும் நல்லா நீங்கள் யூஸ் பண்ணுறதுக்கு ஒரு கால் மணி நேரம் முன்னாடி நல்லா அது முழுகிற அளவுக்கு நீங்கள் ஜலத்தை விட்டு ஊற வச்சுருங்க. ஊற வச்சுட்டேன்னாக்கா ரொம்ப ஈஸியாக நகமும் வலிக்காது, ஈஸியாக உரிக்கலாம். வெங்காயம் பூண்டு எல்லாமே ஈஸியாக உரிக்கலாம். கட் பண்ணும்போது துளி கூட கண்ணு எரியாது. இது வந்து எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் நீங்கள் யாரை வேணாலும், யாராவது சும்மா உட்காந்துருந்தா கொஞ்சம் நறுக்கி கொடுன்னு தாராளமாக சொல்லலாம் நீங்கள். இது வந்து அடியனுடைய எக்ஸ்பீரியன்ஸில் நான் சொல்கிறேன். நான் எல்லாமே என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ் வச்சு தான் நான் சொல்கிறேன். அதனால் எல்லோரும் சமைக்கும் போதும் எல்லோரும் ஆனந்தமாக சமைங்கோ. போன டிப்ஸில் கொடுத்ததை வந்து எல்லோரும் ஃபாலோ பண்ணிகிட்டு இருப்பேன்னு நினைக்கிறேன். எல்லா ஃபார்மர்ஸ், அதாவது உழவர்கள் எல்லாம் எல்லாரையும் வாழ்த்துங்கோ. ஏன்னா அவளால் தான் நமக்கு சாப்பாடு கிடைக்கிறது. அதே மாதிரி நம்ம சாப்பிட உட்காரும்போது பகவானுக்கு நன்றி சொல்லுங்கோ. நமக்கு சாப்பாடையும் கொடுத்து உண்ணக்கூடிய பாக்கியத்தையும் கொடுக்குறாரு பாருங்கோ. எது சாப்பிட்டாலுமே நம்ம நன்றி சொல்ல கற்றுக்கணும். பகவானுக்காக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, நன்றி சொல்ல கற்றுக்கோங்கோ. உங்களுக்கு மேலும் மேலும் எல்லாமே நமக்கு நல்லதாகவே நடக்கும். ஆதிபராசக்திக்கு ஜெய். நல்லதே நடக்கட்டும்.